அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக வல்ல இறைவனிடத்திலே பிரார்த்திக்கின்ற பொழுது வல்ல இறைவன் அதற்கு பதிலளிக்கின்றான் என்பதையும், அதே போன்று அதை விட்டும் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் பெருமை அடிக்கக்கூடிய மனிதர்கள் சிறுமையடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வகால ரப்புக்கும் உதுஊனி, என்னை நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அஸ்தஜிபு லக்கும், நான் என்ன செய்கிறேன், உங்களின் பிரார்த்தனைகளை நான் பதிலளிக்கின்றேன், உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிக்கின்றேன் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, எவர்கள் என்னை வணங்குவதை விட்டும் பெருமை அடித்துக் கொள்கிறார்களோ, சயதுஹுலூன ஜஹன்னம தாஹிரீன், அவர்கள் சிறுமை அடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா சொல்றான். அப்போ இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், துஆக்கள் ஏன் ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை? அப்ப நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய ஈமான்கள் சரியில்லாததின் காரணத்தினால், நம்முடைய செயல்கள் சரியில்லாததின் காரணத்தினால் சில துஆக்களுக்கு பதிலளிக்கப்படாமல் நாம் என்ன செய்கிறோம், சில நேரத்தில் சில பாதிப்புகள் நமக்கு ஏற்படுவதை நாம் அன்றாடம் நாம் காணுகின்றோம். அன்பானவர்களே, கேட்டால் நம்ம சொல்லிக்கிறோம், எவ்வளவோ நான் இறைவனிடத்துல துஆ செஞ்சேன், எனக்கு அல்லாஹு தாலா பதிலளிக்கலை, எனக்கு ஒன்றும் உதவி செய்யலை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்முடைய சில பலகீன செயல்களின் காரணத்தினால், தவறான செயல்பாடுகளின் காரணத்தினால் நம்முடைய பிரார்த்தனைகள் கூட ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு நிலைகள் உருவாக்கப்படுகின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அதற்கு சான்றாக பின்னால் வரக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, பல்ஹ் நாட்டினுடைய அரசராக இருந்து பின்பு ஆன்மீக ஆத்ம ஞான பாதையில் வாழ்ந்த ஹஸ்ரத் இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் ஒரு குழுவினர்கள் என்ன செஞ்சாங்க, வந்து, பெரியார் அவர்களே, இறைவன் எந்த விஷயத்திற்கும் என்னிடமே பிரார்த்தனை புரியுங்கள், நான் உங்களுக்கு பிரார்த்தனைகளை நிறைவேற்றுகின்றேன் என்று திருமறையில் கூறுகின்றான். அதற்கேற்ப எங்களின் கஷ்டங்களை போக்க, பாவங்களை மன்னிக்க நாங்கள் என்ன செய்கிறோம்? காலையிலும் மாலையிலும் அந்த இறைவனிடத்தில் துவா கேட்கிறோம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள அல்லாஹ் எங்களுக்கு அருள் புரியவில்லையே, அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லையே, எங்களுக்கு அருள் புரியவும் இல்லையே, என்ன காரணம் என்று என்ன செஞ்சாங்க அந்த குழுவினர்கள்? ஆன்மீக ஞான பாதையில் சென்ற ஹசரத் இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் என்ன செஞ்சாங்க, அதற்கான காரணத்தை கேட்டாங்க. உடனே அதற்கு இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதில் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்கன்னா, குழுவினர்களே, உங்களின் இதயம் 10 வகையான காரணங்களால் ஒளி மங்கிவிட்டது. உங்களின் இதயம் 10 வகையான காரணங்களால் ஒளி மங்கிவிட்டது. அத்தகைய இருளடைந்த இதயத்திலிருந்து எழும் பிரார்த்தனைகளை இறைவன் ஏற்பதில்லை. இருளடைந்த இதயத்திலிருந்து எழக்கூடிய பிரார்த்தனைகளை வல்ல இறைவன் அல்லாஹு தாலா ஏற்பதில்லை என்று இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, பதில் சொன்னாங்க. உடனே அந்த குழுவினர்கள் பதறி போய் என்ன செஞ்சாங்க, அந்த 10 விதமான காரணங்கள் என்ன என்று பரிவுடன் என்ன செஞ்சாங்க, இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல கேட்டாங்க. வந்திருந்த குழுவினர்களிடம் இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த 10 விஷயத்தை என்ன செஞ்சாங்க, விவரித்து காண்பித்தாங்க. குழுவினர்களே, ஒன்னாவது விஷயம், இறைவன் ஒருவன்தான் என நீங்கள் ஈமான் கொள்கிறீர்கள், ஆனால் அவனின் ஆணைகளை நீங்கள் நிறைவேற்றாமல் மறந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற முதல் விஷயத்தை சொன்னாங்க. அது உண்மைதான். நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், வல்ல இறைவனை ஈமான் கொண்டிருக்கிறோம், ஆனால் அவனின் கட்டளைகளை ஆணைகளை நாம் என்ன செய்யறதில்ல, சரியான முறையில நிறைவேற்றாம, அந்த கட்டளைகளையும் ஆணைகளையும் நாம் என்ன செய்யறோம், நிறைவேற்றாம மறந்திருக்கக்கூடிய நிலைகளில் தான் இந்த உலகத்தில் வாழ்கின்றோம். பிறகு எப்படி அன்பானவர்களை நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும்? ரெண்டாவது விஷயம் சொன்னாங்க, அல்லாஹுவினால் அருளப்பட்ட திருமறையை நீங்க என்ன செய்யறீங்க, ஓதி சாதனை படைக்கிறீர்கள், ஆனால் அதில் உள்ள போதனைப்படி நடக்காமல் இருக்கிறீங்க. குர்ஆனை நம்ம படிக்கிறோம், அந்த குர்ஆனை படித்து அந்த குர்ஆனின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அல்லாது குர்ஆனை சும்மா கடமைக்கு மட்டும் ஓதிவிட்டு அதை புறந்தள்ளிவிட்டால் நம்முடைய பிரார்த்தனைகள் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் அன்பானவர்களே? மூன்றாவது விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஆழமான அன்பு வைத்திருப்பதாக வாதிக்கிறீர்கள்.
ஆனால் அவர்கள் சொன்னதை செயலில் காட்டாமல் இருக்கிறீங்க. நாம எத்தனை சுன்னத்துகளை நாம விட்டுக்கிட்டு இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ விதமான வழிமுறைகளை நமக்கு கற்று தந்திருக்கிறாங்க. எப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும், அப்படி வாழ்க்கையில நாம இஸ்லாத்தினுடைய அடிப்படை அம்சங்களை நாம் பின்பற்றினால் உயர்வடையலாம், வாழ்க்கையில் தெளிவு பெறலாம், வாழ்க்கையில் இன்பம் பெறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒவ்வொரு சுன்னத்துகளையும் நாம் என்ன செய்யறதில்ல, பின்பற்றுவது கிடையாது. அவர்கள் சொன்னதை செயலில் காட்டாமல் நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற மூணாவது விஷயத்தை சொன்னாங்க. நான்காவது, ஷைத்தான் உங்கள் பகைவன் என்று சொல்லுகிறீங்க. ஷைத்தான் உங்கள் பகைவன் என்பதாக நீங்க சொல்றீங்க, ஆனால் அனுதினமும் அவனையே பின்பற்றி நடக்கிறீர்கள். ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க செயல் என்னென்ன இருக்கின்றனவோ அவைகள் அனைத்தையுமே நீங்க பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கிறீங்க. பிறகு எப்படி உங்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும்? ஐந்தாவது விஷயம், சொர்க்கத்தை அடைய ஆசை வைக்கிறீங்க. சொர்க்கத்தை அடையணும், அதனுடைய இன்பங்களை பெறணும் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க ஆசை வைக்கிறீங்க. ஆனால் அதை அடைவதற்கான நற்செயல்களை செய்ய மறுக்கிறீர்களே. சொர்க்கத்திற்குண்டான அமல்களை அல்லாஹு தஆலா நமக்கு தெளிவான முறையில் காட்டி கொடுத்திருக்கிறான். ஆனால் அதை செய்ய தவறிவிட்டீர்கள். அதற்கான அந்த சுவனத்தை அடைவதற்கான நற்செயல்களை செய்ய மறுக்கிறீங்க. பிறகு எப்படி உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும்? ஆறாவது விஷயம், நரகத்திற்கு பயப்படுவதாக நீங்க கூறுறீங்க. நரகங்கிறது பயங்கரமானது, அதுல போய் நுழைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி பயப்படுவதாக நீங்க கூறுறீங்க. ஆனால் பாவச் செயல்களை செய்வதை விட்டும் விலகாமல் இருக்கிறீங்களே, பிறகு எப்படி உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும்? ஏழாவது விஷயம், மரணம் நிகழ்வது உண்மைதான் என உறுதியுடன் கூறுறீங்க. ஆனால் அது ஏற்படும் முன்பு நற்செயல்களை புரிய தயங்குறீங்களே. மரணங்கிறது உண்மைங்கிறத நீங்க என்ன செய்யறீங்க, உறுதியா நம்புறீங்க, அதை உறுதியுடன் கூறுறீங்க. ஆனா அது ஏற்படும் முன்பு நற்செயல்களை புரிய தயங்குறீங்களே, பிறகு எப்படி உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும்? எட்டாவது விஷயம், மற்றவர்களின் குற்றங்குறைகளை தேடி திரிகிறீர்கள். யாரெல்லாம் என்ன தப்பு பண்றாங்க, யார் என்ன சின்ன குறை செய்யறாங்க, அதை விமர்சிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில மற்றவர்களின் குற்றம் குறைகளை தேடி திரிகிறீர்கள். ஆனால் உங்களின் குற்றம் குறைகளை சிந்தித்து உணர தவறிவிட்டீர்களே, பிறகு எப்படி உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும்? ஒன்பதாவது விஷயம், அல்லாஹ்வினால் அருளப்படும் வழங்கப்படும் ஆகாரங்களை உணவுகளை உண்ணுகிறீர்கள். ஆனால் அதற்காக அவனுக்கு நன்றி செலுத்த தவறிவிட்டீங்களே. அல்லாஹ் கொடுத்த உணவை தான் நீங்க சாப்பிடுறீங்க. இந்த உணவு யார் தந்ததுன்னு சின்ன பிள்ளைகிட்ட கேட்டாலும் கூட சொல்லும், அல்லாஹ் எனக்கு தந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லும். அப்படிப்பட்ட இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய உணவிற்கு நன்றி செலுத்தாதவர்களாக நன்றி செலுத்த தவறிவிட்டால் நம்முடைய நிலைமைகள், நம்முடைய துவாக்கள் எப்படி அங்கீகரிக்கப்படும்? அன்பானவர்களே, நாம ஒருத்தவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறோம், அவங்க நமக்கு நன்றி விசுவாசமா இருந்தா காலத்துக்கும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம். நன்றி கெட்ட தன்மையில இருந்தா, நீ ஒரு நன்றி கெட்ட, உனக்கு நான் ஏன் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாம என்ன செய்யறோம்? அவரை உதாசீனப்படுத்துறோம், விரட்டுறோம் இல்லையா? அதே மாதிரி அல்லாஹ் நம்மளை விரட்டுவது கிடையாது. நமக்கு எல்லா வகையிலும் என்ன செய்யறான்? உதவிகள் செய்யறான், உணவுகளை வழங்குறான். ஆனா நன்றி செலுத்த தவறிவிடக்கூடிய நிலைமையிலே அல்லாஹ் எப்படி நம்முடைய துவாக்களை அங்கீகரிப்பான்? அதே போன்று 10வது விஷயம், உங்களில் மரணமடைந்தோரை அடக்கம் செய்யறீங்க. உங்கள மூத்தானவங்களை நீங்க என்ன செய்யறீங்க? அடக்கம் செய்யறீங்க. ஆனா நீங்களும் ஒரு நாள் மரணத்தில் விழும்போது இப்படித்தான் அடக்கம் செய்யப்படுவோம் என்று பய உணர்வு கொள்ள தவறிவிட்டீர்களே என்று கூறினார்களாம். அன்பானவர்களே, இந்த 10 விஷயங்கள் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். இதிலிருந்து நாம் தெரிய வேண்டிய விஷயம் யாதெனில், அல்லாஹுவையும் ரசூலையும் ஈமான் கொண்டிருந்தால் மட்டும் போதாது, அவர்களின் போதனைப்படி நடக்க வேண்டும், நபியின் சுன்னத்தை பின்பற்ற வேண்டும். ஷைத்தானை வீழ்த்துவதற்கும் நரகத்தை விட்டும் தப்பித்துக் கொள்வதற்கும் சொர்க்கத்தை அடைவதற்கும் உரிய முறையான செயல்களை செய்தாக வேண்டும் என்பதைத்தான் மேற்கூறப்பட்ட அந்த வரலாற்று குறிப்புகள் நமக்கு சிறப்பான ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. வல்ல ரஹ்மான் நம் செயல்களை அவ்வாறு ஆக்கி இறை அன்பையும் இறை அருளையும் பெற்று வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. எல்லா வகையிலும் அல்லாஹ்விற்கு வழிபட்டு, ரசூலுக்கு வழிபட்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றி ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவதை விட்டும் நம்மை பாதுகாத்து, நரகத்தை விட்டும் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாத்து சொர்க்கத்தை பெறுவதற்கான நல்ல அமலை செய்யக்கூடிய நற்பாக்கியவான்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.